இப்போ என்ன ஒரு சுச்சுவேஷன்னா கையில் காசு இல்லை, அதனால என்ன பண்ணுறது தெரியாமல் உட்காந்துக்கிறோம். நண்பர்களே welcome back. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பொள்ளாச்சியில் இருக்கோம். இப்போ லோடு ஏற்ற போகிறோம். எங்கன்னா பொள்ளாச்சியில இருந்து ஹைதராபாத்துக்கு லோடு ஏற்ற போகிறோம். போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொச்சினில் அன்லோட் பண்ணிவிட்டு அங்கேருந்து எம்டி வந்துருப்போம். இங்கே கிட்டத்தட்ட 170 கிலோமீட்டர் எம்டி. போன வீடியோ பார்க்கலைங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணுங்கள். நம்ம இந்த வண்டி ஓட்டுறதை வந்து தனியாக டாடா 1212 தனியாக நான் பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். எங்கே ஏற்றுறோம்னா Pollachi தாண்டி, அதாவது Pollachi கூட கிடையாது, பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் அவுட்டருக்கு வந்து நிற்கிறோம். நம்ம பாருங்க லோடு ஏற்றுற ஆளுங்களை வெயிட் பண்ணுறாங்க எல்லாமே. இதை பற்றி ஃபுல் வீடியோ வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம லோடு ஏற்றும் போது என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி நிறையா சொல்லியிருக்கேன். நாங்கள் நினச்சது ஒரு லோடு, ஆனால் ஏற்றுறது ஒரு லோடு. அதில் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. சரியான நான் மச்சான் லோடு செட் ஆயிடுச்சா? எங்க?
லோடு தான், லோடு தான்.
ஆ இந்த சுவைக்கு ஆனால் டீல சுவை போடாது, இங்கே போடுற சுவை நல்லா இருக்கு. ஏய் இருட்டே ஆகி போச்சுரு மூஞ்ச காட்டி ஃப்ளாஸில் பார்த்துக்கா
இல்லை இல்லை, செகந்திராம்.
சொல்கிறா. ஒரு சீரியஸாக ஒருத்தர் கேள்வி கேட்டால் ஒரு பதில் சொல்றியாடா.
ஆமாடா,
ஆ
இதானே அவங்கள கேளுப்பா.
focus, come on focus. Guys, காலையிலே ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடந்துச்சு எங்களுக்கு. என்னாச்சுன்னா ஆஃபீஸில் போய் லோடெல்லாம் செட் பண்ணிட்டு டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சோமா. டீ குடிச்சு வண்டியான வந்துட்டு கிட்டத்தட்ட ஆஃபீஸ் அங்கே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும் வண்டி அங்கே இருக்குது. அந்த லாஸ்ட்டில் அந்த முஸ்லீம் கோயில் இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி இருக்குது. போய் வண்டியாண்டே போயிட்டு நான் அவனும் பேசிக்கிட்டு ஒரு சம்பவத்தை பற்றி பேசிக்கிட்டு போயிட்டு வண்டியாண்டு போயிட்டு அங்கே போயிட்டு டேய் சாவி உங்கள்கிட்ட தானே இருக்குது, இல்லை சாவியை கிட்ட இல்லைடா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் செக் பண்ணிட்டு அப்புறம் யோசிச்சு பார்த்தா பேக்கரியிலே மருதாப்புல விட்டுட்டு வந்துட்டோம். லோ லோ மறுபடியும் ஓடிட்டு இருக்கிறோம். மணி காலைல 7:30 மணிக்கு. ஆனால் ஆக்சுவலாக காலைல ஒரு வாக்கிங் மாதிரி ஆயிடுச்சு ரெண்டு பேத்துக்கும். அப்புறம் எவ்வளோ வெசையாக நடக்கிறான்னு பயமே ஆகி போச்சு. ஏன்னா சாவி அப்படி திடீர்னு யாரோ எடுத்துட்டு என்ன பண்றது அப்படின்ட்டு நடக்கிறதுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துடலாம். இது மாதிரிலாம் ஒரு காமெடி நடக்குது எங்களுக்கு. சாவியை காண்டு பரபரப்பாக ஓடிட்டு இவர் ஜாலியாக ரஜினிக்கு சார் மாதிரி சுற்றிட்டு வர்றது எல்லாம் அநியாயம்டா. சாவி என்ன சொன்னாங்க கடைக்காரருக்கு? எடுத்து வச்சிருந்தாங்களா?
அவர் எதுவுமே சொல்ல போனேன், நான் சாவி வச்சிட்டேன் அப்படின்னு. அதோட எடுத்து கொடுத்தாரு, அப்படி வச்சாரு, எடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆனால் இந்த அளவுக்கு சாவி இருக்கிறது கூட நினைப்புலாம் பண்ண நம்ம என்ன டிரைவராக இருப்போம். டடான் டடா டடா. நண்பர்களே லோடு ஏற்ற போயிட்டு இருக்கோம். ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த காய்கறி அம்மா இந்த காய்கறிங்க கோயம்புத்தூர்ல வாங்கி கொச்சின்ல லோடு இறக்கிட்டு நம்ம Pollachi வந்துட்டு இன்னைக்கு தான் சமைக்கவே ஆரம்பிக்கிறோம். இன்னும் சமைக்கல, இப்பதான் வெங்காயம் பூண்டே உரிக்கிறோம்.
நீ பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துருக்கலாம்டா.
அதாடாடா இப்போ அதை தான் நினச்சி சிரிச்சுட்டு இருக்கோம். லோடு 10 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க, மணி 8:30 தான் ஆகுது. சரி போயிட்டு அம்மா மெதுவாட்றா மெதுவாட்றா, தக்காளி வேற கீழே விழுந்துருச்சுடா.
ஏ ஓடி சார், தக்காளி கீழே தங்க தங்க கீழே வந்துச்சுடா, தங்க தர்றா.
டேய் தண்ணி கீழே போயிடுச்சுடா.
மச்சா அது இருக்கட்டும், நீ வண்டி ஓட்டுறது பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு? மாட்டு வண்டி சக்கரத்தை ஒன் சைடா கவுத்து போட்டு சுத்தலாம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குதுடா.
இது வேற அப்பப்போ
இங்க நார்மலா கொண்டு வா அப்படி. இது வந்து டிரைவிங் பண்ற அளவுக்கு ஸ்டைலா இருக்கு. ஆனா அது வந்து மாட்டு வண்டி சக்கரத்தை சுத்துற மாதிரி இருக்குது. சும்மா காலையில ஒரு ஃபன். காய்ஸ், மணி வந்து 10:30 மணி ஆயிடுச்சு. லோடு சொல்லி அப்புறம் வந்து பார்ட்டியை ஃபோன் பண்ணி கேட்டோம். அப்புறம் வந்து டவுட்டுப்பா அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக நிறைய பிரச்சனை நடந்துச்சு, அது என்னன்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா சமையல் வேலை நடந்துட்டு இருக்குது. சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன், எங்கடா பின்னாலாம் இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அந்த வண்டியாண்ட இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா டீசல் டேங்க்லேருந்து டீசல் ஓஸ் போட்டு ஓஸ்லேருந்து எடுத்துட்டு இருக்கிறேன் அந்த ஸ்டவ்வுக்கு. ஆனால் வரவே மாட்டேங்குதுப்பா. நானும் ரொம்ப நேரமாக டிரைவ் பண்ணிட்டு இருந்தேங்க பாருங்க. உள்ள டீசல் ஓஸ் போட்டேன்னா வாய்க்குள்ள டீசல் போகுது. அது ரொம்ப நெய் மாதிரி ஒரு மாதிரி வள வளன்னு இருக்குது டீசல். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், டீசலே டேஸ்ட் பண்ணிட்டேன். நானும் காய்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா ட்ரை பண்ணேன்பா, டீசல் எப்படியாவது எடுத்துல எடுத்துல நீ உறிஞ்சி உறிஞ்சி என் வாய்க்குள்ள டீசல் போனதா மிச்சம். சரி, அதனால பல்லு விளக்கிடலாம். காலையிலே விளக்கிட்டேன், மறுபடியும் இந்த டீசல் வாய் ஃபுல்லா டீசல் ஆகி போச்சு. ரொம்ப அப்படியே நிறைய உள்ள போய் இது வந்து எச்ச கிடையாது டீசல். போலாமா போலாமா? என்ன சொன்னாங்க?
யாரும் வராங்க.
இன்னும் ஆள் வராங்களா? ஒரு துக்கமான செய்தி, ஒரு சந்தோஷமான செய்தி.
ஃப்ளைட்டு பார்க்கணும்டா.
எதை முத சொல்ல?
ரெண்டுமே சொல்லாத, வீட்டுக்கு கிளம்பு.
அசிங்கப்படுத்திட்டாள். ஃபர்ஸ்ட் துக்கமான செய்தி சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட் சந்தோஷமான செய்தி சொல்லிடுறேன். சந்தோஷமான செய்தி என்னன்னா லோடு செட் ஆயிடுச்சு, ஹைதராபாத்துக்கு தான். துக்கமான செய்தி என்ன தெரியுமா? நாங்கள் கேட்டது எள்நி, கிடைச்சது வந்து தேங்காய். சரி நான் வேணா ஏற்றலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எள்நியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுப்பாங்க, தேங்காய் வந்து அட்வான்ஸ் கிடையாது. நம்ம கை காசு தான் போட்டு போயிட்டு அங்கே போய் இறக்குற இடத்துல தான், இறக்கிறதுக்கு அப்புறம் தான் வாடகை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ என்ன ஒரு சுச்சுவேஷன்னா கையில் காசு இல்லை, அதனால என்ன பண்ணுறதே தெரியாமல் உட்காந்துக்கிறோம்.
காசு கொடுக்கலடா டீக்கு.
டீ காசு கொடுக்கலையா? காசு இல்லை, டீக்கே காசு கொடுக்க மாட்டான் பாரு. நண்பர்களே, வடக்கிப்பாளையம் காவல்துறை காவல் நிலையம் இங்கே பாருங்கள், மூடி இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் நான் இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி மூடி இருக்கு பார்க்குறது ரோடு மாதிரி. ஆனால் என்ன காரணம்னா இது பழைய போலீஸ் ஸ்டேஷனு, புதுசு வந்து அந்த பக்கம் மாற்றிட்டாங்க, அதனால் பழசு இப்படி இருக்குது. சரி ஓகே, நாங்கள் எதுக்கு வெயிட் பண்ணுறோன்னா வெயிட் பண்ணுறோம். அண்ணா ஊத்துற திறமையை பாரியா, கை கொஞ்சம் கூட நடுக்கல. எப்படி வச்சா அப்படி உன்னால போனாலே தேவையில்லை, கரெக்டாக அக்யூரேட்டாக ஊத்துறாம்பா. அண்ணே உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு நம்மளால் என்ன பண்ணிட்டு பார்த்தீங்களா கரெக்டாக. ஏன் மச்சான் அங்கேயே செஞ்சிடலாமா அப்படியே? அது தாங்குமா?
இதுலையா
ஆ ஆ வர்ற பரவாயில்லடா.
தாங்கண்டா. என்ன திருட்டு மூலடா,
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மூளை இப்படி வேலை செய்து பாரு.
சமயக்கார மூலடா.
ஆ புரியல, சமயக்கார மூளையா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பக்கம் வரோம் Pollachi க்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் நண்பர்களே, நமக்கு வந்து Pollachi னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. நான் மறுபடியும் இன்றைக்கி Pollachi க்கு வந்திருக்கோம். ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு ஆசை, Pollachi ரவுண்டில் சுற்றி போகணும். வடிவேல் அண்ணா கூட ஒரு படத்தை, சாரி வின்னர் படத்தில் ஒரு ஏரியாவில் நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, அந்த வீடு, அந்த வீட்டை பார்க்கணும். அந்த Pollachi யில் நிறைய அந்த அரண்மனைலாம் இருக்குன்னு சொன்னாங்க, அதெல்லாம் பார்க்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். பட் வந்து அது எங்கே இருக்குன்னு தெரியல. நமக்கு லோக்கலில் சுற்றுறதுக்கு யாராவது இருந்து கிடைச்சா வச்சுங்களேன், இங்கே இருக்கிற ஒரு vlog ஒன்று பண்ணிடலாம் சூப்பராக. நான் டைம் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணுறேன். இப்போ நம்ம டியூட்டியில் இருக்கோம், ஆனால் பட் வந்து பைக் எடுத்துகிட்டு வரும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் வேணுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ லோடு நண்பர்களே, சம்பவம் சம்பவம், இந்த வீடியோ பெரிய சம்பவம்ப்பா. Pollachi க்கு வரும்போது தான் நிகழ்ச்சினா, வந்ததுக்கப்புறம் அதோட பெரிய நிகழ்ச்சியாக இருக்குது. என்ன தெரியுமா, நம்ம Pollachi க்கு வரும்போது ஒரே பாலத்தை 2 தடவை யூட்டன் பண்ணி யூட்டன் பண்ணி ரோடை மாற்றி மாற்றி வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அதே தான். நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம்ல, ஃபஸ்ட்டு வண்டி நின்றுச்சு இல்லை, நாங்கள் வண்டி எடுத்து லோடு ஏற்றுறதுக்கு போனது வேறு பக்கம், அங்கே இல்லைன்ட்டு நாங்கள் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 2 தடவை அதே மாதிரி. ஏன் வச்சா எல்லாம் நடத்த உனக்கு?
எல்லாம் தோணுது. இது வேற என்ன சொல்ல போதான்னு தெரியல.
அட இவன் என்ன இப்போ ஒரு பிரச்சனைனா, வண்டியில் நம்ம நாக் சென்சார் நம்ம ஏற்கனவே போச்சு இல்லை, அந்த சிம்பிள் வந்துச்சு இல்லை, இண்டிகேஷன் காட்டுச்சு, அதே மாதிரி இன்ஜின் இண்டிகேஷன் காட்டுது. அதுதான் என்ன பண்ணுறது தெரியாமல் குழப்பி போய் உட்காந்துக்கிறான். மச்சான் கவலைப்படாதடா, சப்ஸ்கிரைபர்ஸே துணை.
இது என்கிட்ட மட்டும் விளையாடுறா.
ஏ ஒன்றும் ஆகாதடா, தைரியமா இருடா.
போகலாங்க போகலாம்.
இப்போ ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இடத்துக்கு இப்போ தான் போயிட்டு இருக்கிறோம். மணி வந்து கரெக்டாக 1:30 மணி ஆகுது. நாங்கள் டைம் சொன்னோடனே ஷாக்கே ஆகிட்டாங்க. டே 1 மணி ஆயிடுச்சாடா அப்படின்ட்டு. டைம் இன்னைக்கு போனதே தெரில. ட்ரிபிள் ஏன்டா நீ இந்த டைமுக்கு லோடு ஏற்றிட்டியா? போன
3 மணிக்கெல்லாம் நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். 2:30க்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
2:30 கிலோ போன தடவை கிளம்பிட்டான். இப்போ மணி 1:30 ஆயிடுச்சு. இன்னும் லோடே ஏற்றல. ஃபஸ்ட்டு இடத்துக்கு இப்போ தான் போகிறோம். இன்றைக்கி உள்ள எப்படியாவது ஏற்றிடணும், ஏன்னா நாளைக்கு சண்டே. ஐயா 7 மணிக்கு கன்ஃபார்ம் போயிடலாங்கிறாரு. நம்ம தலைவர் என்ன சொல்கிறாரு? மச்சான் உன்னுடைய
நாகாலி
அச்சாம்பர் பிரேக். மச்சான் பயப்படாத, பதட்டப்படாத, நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஓட்டு, சரியா? ஒன்றும் இல்லை, நான் இங்கே தான் உட்காந்துக்கிறேன், சரியா?
ஏன் இப்போ செருப்பு மூஞ்சி வரப்போகுது இப்போ.
ஒன்றும் பயப்படாத. நேற்று நைட்டு சொன்னதே ஞாபகம் இல்லை உனக்கு, இது எப்படி ஞாபகம் இருக்கா?
இங்கே போகிறேன் சென்னை மாதிரி இங்கே ஒரு
ஆமாம், இங்கே ஒரு மார்க்கெட் அது. இப்போ நம்ம வந்து உடுமலைப்பேட்டில் இருக்கோம்.
மார்க்கெட்னா யாரா ஒரு ரோடு
தெரியுமாடா?
இல்லை, நம்மளுக்கு அந்த வாங்கி வச்ச சமையல் பொருளுக்கும் நேரமே சரி கிடையாது.
அதுதான் பாரு காய்ஸ், இன்னுமே சமையல் பண்ணல காய்ஸ்.
அரிசி ஊற வச்சு குழம்பு
அப்படியே அரிசி ஊற வச்சுட்டேன், வெங்காயம் போட்டு உரிச்சு வச்சுட்டேன். ஆனால் சமையல் வேலை நடக்கல. என்னன்னா அந்த நான் சொன்னல, ஸ்டவ்வில் டீசல் வாங்கலை. அப்புறம் இப்போ தான் கேனில் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து ஊற்றி வச்சுட்டோம். ஆனால் ஒன்றும் சமைக்கலை, போய் தான் சமைக்கணும்.
அதை நின்று எடுத்துக்கிறேன்.
இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான்.
ஏய் நின்று எடுத்துக்க. ஐயோ அட்டை விட்டுரும். நின்று எடுத்துக்க வந்துட்டோம் போய்.
அட்டை விட்டுருவோம். வந்தான் சுட்டான் செத்தா ரிப்பீட்டு அந்த மாதிரி ஆகி போச்சு. நான் அந்த லாரி நின்றுச்சு பார்த்தீங்களா, அங்கே தான் காலைல கிரீஸ் அடித்தோம்.
ஐயோ பசிக்குது.
எங்கே ஏ மச்சான் நிறுத்துறா, டியூப் எடுத்துகிட்டு போனோம். டியூப் ஹவுஸு காலையில் அப்படிதான் டீசலை பிடிச்சிட்டு கடுப்பில் வரல வரலன்னு பார்த்த கடுப்பில் டீசல் ஹவுஸ் அங்கேயே போட்டு வந்துட்டேன். இப்போ போய் மறுபடியும் எடுத்துகிட்டு போகணும். ஐஸ் வேமண்டாண்ட வந்துட்டோம். அந்த டியூப் எடுத்தோமா, டியூப் எடுத்துட்டு எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சது. காட்டுற பாருங்க மச்சான், என்னடா அது?
வைப்பர்
வைப்பர் கிடைச்சது. அந்த இறங்கி போனேன், அவசரமாக எடுக்கலான்ட்டு போனேன். கீழே பார்த்தா புதுசாக இது ஒன்று இருந்துச்சு. நாங்கள் பழசு நினைச்சோம், யூஸ் பண்ணது இதில் பழசை போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா பிரிக்கவே இல்லை. ஓகே மச்சானுக்கு லாபம். நல்லா இருக்கா
இல்லை, அது இன்னும் டவுட்டு தான். இங்கே ஓட்டையில் ஓட்டையாக இருக்குது, பார்ப்போம்.
மச்சான்? புதுசுரா. கொண்டா கொண்டா காய்ஸ், இது புதுசு தான் காய்ஸ். மச்சான் யூஸ் பண்ணதா இருக்குதுடா காய்ஸ். இது யூஸ் பண்ணதா இல்லை ஃப்ரெஷ்ஷானே தெரியல.
வந்துடுறேன்.
குளிக்கிறியா?
பத்தாயிரம் பைப்பில் குடிங்க ஜம்முன்னு. அங்கே போனால் குளிக்க முடியாது, அங்கே சௌகரியம் பத்தாது. அது வீடு, அது இங்கே நல்லா சௌகரியம்.
அங்கே சௌரி இருக்கும்.
அங்கே இருக்கு. நான் லாஸ்ட் டைம் நேற்று வந்த கூட உள்ள குளிக்க விட்டேன், எதுவும் சொல்லலை.
ஆ.